Welcome to HRB Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? இன்றைக்கி வெண்ணெய் காய்ச்சலாம் வாங்க. இந்த பாருங்க, வெயில் நாள் வந்துடுச்சு. இனிமேல் வெண்ணெய்லாம் கொஞ்சம் புழங்கிக்கின்னு, இல்லைன்னா ஒரே மூளைச்சூடு, கடுப்பு, வயிற்று கடுப்பு எல்லாம் வரும். நல்லா வெயில் ஆங்காரமாக கிளம்புது. மாசி மாதம் நல்ல வெயிலாக இருக்குது. இந்த பாருங்க, இது 1/4 கிலோ பாக்கெட்டு. இது மாயவரத்தில் வாங்கிட்டு வந்தது. இதை இன்றைக்கி காய்ச்சிடலாம். அடுப்பில் வச்சாச்சுமா. இது நல்லா உருகட்டும், நல்லா உருகி வரட்டும். தாங்களா? நான் போடுற வீடியோ பிடிச்சிருக்காம்மா? வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். அதில் என்ன குறை நிறை இருக்குன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும். நிறைய கதை போட்டிருக்கேன், சமையல் போட்டிருக்கேன், கதை, கட்டுரை, கவிதை எல்லாம் போட்டிருக்கிறேன். பாட்டு வீடியோ நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள். லைக் போட்டால் தான் அடுத்தவங்களுக்கு போய் சேரும். லைக்கே போட மாட்டேங்கிறீங்க நீங்கள். ஒரு லைக் போட்டால் தான் அது அடுத்தவங்களுக்கு போகும். ஏன்னா சேனல் புது சேனலாக இருக்குல்ல. சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகுது, ஆனால் புது சேனல் தானே. லைக் போட்டால் தான் அந்தான பரவும். லைக் போடுங்க. யூடியூபுக்கு வந்துட்டு நீலாம் சாதிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்கம்மா. நானும் சவாலாக தான் இந்த சேனல் நடத்திக்கிட்டு வரேன். இன்னும் வந்து சேனல் வந்து இன்னும் ரீச் ஆகலை. 4 வருஷம் ஆக போகுது, இன்னும் ரீச் ஆகலை. இப்படி சவாலுக்கு கட்டுப்பட்ட மாதிரி இந்த சேனல் நான் நடத்திக்கிட்டு வரேன். இதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எப்படியும் ஜெயிச்சு காட்டணும்னு இன்றைக்கி இருக்கிறேன். இதுக்கு ஆண்டவனா அருள் புரியணும். நீங்களாம் சப்போர்ட்டாக இருக்கிறேன். இதை நல்லா கொதிக்குதுமா. இதில் 2 உப்பு கல் போட்டுக்கலாம். எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். அரை கிலோ 1 கிலோவாக இருந்தால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இது 1/4 கிலோங்கிறதுனால சும்மா ஒரு 4 கல் போட்டுக்கிறேன். கொதிக்கட்டும், இன்னும் செத்த கொதிக்கட்டும். இதாம்மா வெண்ணெயோட பதம். இதை பாருங்கள், நெய் காய்ச்சறது வந்து பாருங்களா, எவ்வளவு தண்ணி போல் நல்லா இதாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் முருங்கைக்கீரை போட்டு முறுக்கிணும். முருங்கைக்கீரை போட்டால் தான் நல்லா வாசனை அடிக்கும். முருங்கைக்கீரையை கொஞ்சம் போட்டுடலாம். இதை உருவி வச்ச கீரை இருந்துச்சு, அதை கொஞ்சம் போடுறேன். இது நல்லா பொரிஞ்சு நல்லா சுருங்கி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா?
இப்போ கொதி அடங்கிடுச்சுமா. பார்த்தாங்களா? பார்த்தாங்களா வெண்ணெயை? இதான் நெய் காய்ச்சிருது. இதான் பக்குவம். இந்த கலர் வரணும். ரொம்ப முருகிடவும் கூடாது. இதான் கலர். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஆறட்டும். ஒரு அரை மணி கால் மணி நேரம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுமா. இந்த முருங்கைக்கீரை சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு டப்பாக்குள்ளே சேர்த்துடலாம். அப்படியே வடிகட்டி கொஞ்சம் சூடு வெது வெதுப்பாக இருக்கக்குள்ளேயே வடிகட்டிடுங்க. கடையில் வாங்குகிற வெண்ணெயில் கொஞ்சம் அடி மண்டி இருக்கத்தான் செய்யும். அதை அப்படியே இருத்தா மாதிரி ஊற்றிக்கலாம். கால் கிலோவுக்கு வந்து ரொம்ப அடித்துகள் போல் ஒரு 20 மில்லி குறைஞ்சிருக்கும். இது வந்து 225 கிராம் இருக்கும். இது ஆறட்டும். நெய் காய்ச்சினதும் இப்படித்தாம்மா இருக்கும். இது ஆறினோடனே வெள்ளையாக மணல் மணலாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.